வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். இந்த ஆண்டு முதல் ஹஜ் விமானம் இந்தியாவிலிருந்து மதீனா விமான நிலையத்தில் தரையிறங்கி இருப்பதுடன் ஹரம நிர்வாகிகள் ஹஜ் பயணிகள் முதல் குழுவை விமான நிலையத்தில் பூங்கொத்துக்களுடன் வரவேற்றனர். இந்த வருடம் யாரெல்லாம் ஹஜ் செய்வார்களோ அவர்களுடைய ஹஜ் அங்கீகரிக்கப்படவும், எவரெல்லாம் ஹஜ் செய்ய நினைக்கின்றார்களோ அவர்களும் புனித தலங்களுக்கு செய்வதற்கு பிரார்த்தனைகளை மேற்கொள்வோம். மதீனா முனவ்ரா மஸ்ஜிதுல் நபவியின் வளாகத்தில் இருக்கும் ஹைடெக் குடைகளின் காட்சி ஆகாய மார்க்கமாக ட்ரோன் மூலமாக எடுக்கப்பட்ட அற்புதமான காட்சிகள் இவை. குடைக்கு கீழே பல்லாயிரக்கணக்கான புனித பயணிகள் நின்று தொழுவதையும் இதில் காணலாம். மஸ்ஜிதுல் நபவியின் வளாகத்தில் இதுபோன்று இருநூற்றி ஐம்பது குடைகள் இருக்கின்றன. பன்னிரண்டு குடைகளும் பன்னிரண்டு குடைகளும் ஆக இருநூற்றி அறுபத்தி ரெண்டு குடைகள் உள்ளன. ஜனாசா நல்லடக்க அறிவித்தல் ஒன்றோ. தமாமில் தனியார் நிறுவனத்தில் பணிபுரியும் திண்டுக்கல் மாவட்டத்தினைச் சேர்ந்த முகமது சிராக்தீன் என்பவரின் தாயார் ஆசியா பேகம் அவர்கள் அர்-ரவுதா மருத்துவமனையில் வைத்து உயிரிழந்திருக்கின்றார். அவரது ஜனாசா தொழுகைகள் மக்ரிப் தொழுகையின் பின் அல்கோபார் லூலு மார்க்கெட் அருகில் இருக்கும் அஸ்கன் பள்ளியில் வைத்து நடைபெறும். தொடர்ந்து நல்லடக்கமும் நடைபெறும். மேலதிக விவரங்களுக்கு வெங்கடேஷ் தொடர்பிலக்கம் சைபர் ஐந்து ஐம்பத்தி எட்டு எழுபத்தி மூன்று முப்பத்தி மூன்று நாற்பது. வெளிநாட்டவர்கள் தாயகம் பணம் அனுப்பும் வீதம் உயர்வடைந்திருக்கின்றது. சவுதி அரேபியாவிலிருந்து வெளிநாட்டவர்கள் அவர்களது தாய் நாடுகளுக்கு பணம் அனுப்புவது உயர்வடைந்திருப்பதாக சவுதி அரேபியாவுக்கான மத்திய வங்கியின் அறிக்கை சொல்கின்றது. இந்த ஆண்டு மார்ச் மாத கணக்கின் அடிப்படையில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி ரியால் ஐம்பது கோடி ரூபாய் ரியால் மதிப்பிலான பணம் வெளிநாடுகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது, குறிப்பாக உங்கள் தாய் நாடுகளுக்கு. கடந்த ஆண்டு மார்ச் மாதத்தை ஒப்பிடும்போது இந்த ஆண்டு நான்கு சதவீதம் அதிகரித்திருக்கின்றது. கடந்த இரண்டு ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது ஒரு மாதத்தில் அனுப்பப்பட்ட அதிகூடிய தொகையாக இது கணக்கிடப்படுகின்றது. விமான பயணத்தில் உதவி தேவை. சவுதி அரேபியா ரியாத்திலிருந்து ஒரு வாரத்துக்குள் திருச்சி, மதுரை, சென்னை, திருவனந்தபுரம் விமான நிலையங்களுக்கு பயணம் செய்பவர்கள் யாரேனும் இருந்தால் வீல்சேரில் பயணம் செய்ய இருக்கும் ஒருவருக்கு உதவியாளராக செல்ல வேண்டாம். ஆர்வம் உள்ளவர்கள் சவுதி அரேபியா ஹெல்ப்லைன் எண்ணை தொடர்பு கொண்டு மேலதிக விவரங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். இவருக்குண்டான விமான டிக்கெட் செலவையும் சம்பந்தப்பட்டவர்கள் ஏற்றுக்கொள்ள தயார் நிலையில் இருக்கின்றார்கள் என்பதையும் அறிய தருகின்றோம். தொடர்பிலக்கம் தொண்ணூற்றி ஒன்று தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்பது சைபர் முப்பத்தி ஐந்து. தகவல் சவுதி தமிழ் நியூஸ்.
நினைவூட்டல் பதிவொன்று ஆவணங்கள் இல்லாமல் மக்கா சென்றால் அபராதம். ஆகவே கட்ச் அனுமதி சீட்டு இல்லாமல் ஜூன் இரண்டாம் தேதி தொடக்கம் ஜூன் இருபதாம் தேதி வரை புனித ஸ்தலங்களுக்கு நுழைய முயன்றால் பத்தாயிரம் ரியால் அபராதம். உள்துறை அமைச்சின் விசேட அறிவித்தல் இது. சவுதி அரேபியாவில் கோடைகாலம் ஆரம்பமாகி இருக்கின்றது. கோடை துவங்கும் நிலையில் சவுதி அரேபியாவின் பல்வேறு பகுதிகளில் வெப்பநிலை அதிகரித்து வருகின்றது. ஆகவே வரும் வாரம் அல்லது இந்த வாரங்களிலிருந்து சவுதி அரேபியாவில் வெப்பநிலையானது நாற்பத்தி ஒரு டிகிரி வரை செல்ல இருக்கிறது. தொடர்ந்து இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்த்தால் இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் எண்பது ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் இருபத்தி இரண்டு ரூபா சென்று கொண்டிருக்கிறது. நீங்கள் அனுப்பும் எக்ஸ்சேஞ்ச் நிறுவனங்கள், வங்கிகள், ஆப்ஸுகளை பொறுத்து இதில் தரப்படுகின்ற பெறுமதிகளில் மாற்றங்கள் உண்டு. சவுதி அரேபியாவில் சுற்றுலா தொழில் பயிற்சிக்கான மையமாக அல் உலா அகாடமி அமைக்கப்பட்டுள்ளன. அல் உலாவுக்கான ராயல் கமிஷன் கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று அல் உலா அகாடமியை அதிகாரப்பூர்வமாக தொடங்கினார். சுற்றுலாத்துறையில் தொழில் பயிற்சியில் சிறந்து விளங்குவது உள்ளூர் முழுவதும் ஒரு கலங்கரை விளக்கமாக இருக்க வேண்டும் என்ற நோக்கில் உருவாக்கப்பட்டன. சவுதி அரேபியாவின் வசந்த காலத்தின் இறுதியில் அல் அக்ஸா பகுதியில் அதிகபட்ச வெப்பநிலை பதிவு செய்யப்பட்டுள்ளன. சவுதி அரேபியாவின் பல்வேறு பகுதிகளில் வசந்த காலம் முடிவடைந்து கோடைக்காலம் தொடங்க இருக்க நிலையில் வெப்பநிலை உயரத் தொடங்கியிருக்கிறது. தேசிய வானிலை மையத்தின் தகவல்களின் அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தில் இருக்கும் அல் அக்ஸாவில் அதிகபட்சமாக நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாக இருக்கிறது. முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸுடன் மக்கா, ஜூரா, அல் ஜமான், அல் தஜ்னா பாலைவனம் ஆகிய பகுதிகள் இரண்டாவது அதிகபட்ச வெப்பநிலை பதிவு செய்துள்ளனர். சவுதி அரேபியா சவுதி அரேபியா நுழைய இருப்பவர்களுக்கான என்ட்ரி விசா பற்றிய தகவல்கள் ஒன்றையும் பார்த்து விடுவோம். விடுமுறைக்காக இ விசாவுடன் சவுதி அரேபியா புறப்படுவதற்கு முன் பார்வைகளுக்காக சவுதி அரேபியா இ விசா நுழைவுகள் பற்றி ஆராய்வது மிகவும் முக்கியமானது. ஈச இ விசாவை பயன்படுத்துவது சவுதி அரேபியாவில் சரிய சரியான வருகை இடங்களுக்கு வருவதை நியாயமான முறையில் எளிதாக்குகின்றது. சவுதி அரேபியா விசா ஆன்லைன் பயணம் அல்லது வணிக நோக்கங்களுக்காக முப்பது நாட்கள் வரையிலான காலத்தில் சவுதி அரேபியாவுக்கு செல்வதற்கு மின்னணு பயண அங்கீகாரம், பயண அனுமதி, சர்வதேச பார்வைகள் கண்டிப்பாக சவுதி அரேபியா இ விசா அரேபியாவுக்கு செல்ல முடியும். வெளிநாட்டு குடிமக்கள் ஒரு ஒருவர் விண்ணப்பிக்கலாம். சவுதி அரேபியா இ விசா விண்ணப்பம் சவுதி அரேபியா விசா விண்ணப்ப செயல்முறை தானியங்கி எளிமையானது என்றும் முற்றிலும் ஆன்லைனில் இருப்பதாக அறிய முடிகிறது. விமான நிலையம் வழியாக சவுதி அரேபியாவுக்குள் நுழையலாம். சவுதி அரேபியாவில் தாயகம் பதினைந்து உள்நாட்டு விமான நிலையங்கள், பதிமூன்று சர்வதேச விமான நிலையங்கள், அனைத்து விமான நிலையங்களும் இ விசா அனுமதி வைத்திருப்பவர்கள் நாட்டுக்குள் அனுமதிப்பதில்லை என்பதை அறிந்திருப்பது மிகவும் முக்கியம்.
விமான நிலைய பார்வையாளர்கள் சவுதி அரேபியா விசாவுடன் நுழையலாம். குறிப்பாக கிங் காலித் சர்வதேச விமான நிலையம் ரியாத், கிங் அப்துல் அசீஸ் சர்வதேச விமான நிலையம் ஜித்தா, கிங் ஃபஹத் இன்டர்நேஷனல் விமான நிலையம் தமாம், இளவரசர் முகமது பின் அப்துல் அசீஸ் சர்வதேச விமான நிலையம் மதீனா. நில எல்லை வழியாகவும் சவுதி அரேபியாவுக்குள் நீங்கள் நுழையலாம். பஹ்ரைன், ஐக்கிய அரபு எமிரேட் மூலமும் நீங்கள் நுழையலாம். மற்றும் பஹ்ரைன் நாட்டிலிருந்து சவுதி அரேபியா நுழைபவர்கள், பஹ்ரைன் ராச்சியத்திலிருந்து வரும் பார்வையாளர்கள் கிங் ஃபஹத் பாலத்தின் எல்லை வழியாக கடல் வழியாக சவுதி அரேபியாவுக்குள் நுழைய வேண்டாம். இதனூடாக இருபத்தி ஐந்து மைல் தரைப்பாலம் பஹ்ரைனிலிருந்து பயணிகள் தமாமிலிருந்து ஐம்பது கிலோமீட்டருக்கு குறைவான தொலைவில் அமைந்திருக்கும் கோபர் வழியாக சவுதி அரேபியாவுக்குள் நுழையலாம். இந்த சோதனைச் சாவடி வழியாக நாட்டுக்குள் நுழையும் பார்வையாளர்கள் பாஸ்போர்ட் தீவில் இருக்கும் எல்லை காவல்கள் அவர்களின் பாஸ்போர்ட், இ விசா மற்றும் பிற அடையாளங்களை காட்ட வேண்டும். மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்டிலிருந்து சவுதி அரேபியா நுழைவது. பார்வையாளர்கள் சவுதி அரேபியாவுக்குள் நுழைய வேண்டும் என்றால் அல் பாத்தா எல்லை கடக்கும் வழியாக ஐக்கிய அரபு எமிரேட்டிலிருந்து காரில் அங்கு செல்லுங்கள். ரியாத்திலிருந்து தென்கிழக்கே ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் எமிரேட்டின் மேற்கு விளிம்பில் சவுதி அரேபியா இ விசா சுற்றுலா நோக்கங்களுக்காக சவுதி அரேபியா வரும் பயணிகளுக்கு தேவையான பயண அங்கீகாரமாகும். என்ட்ரி விசா பெற வேண்டுமாக இருந்தால் தகுதியான ஆறு மாதங்களுக்கு மேலாக செல்லுபடியாகும் தன்மையில் பாஸ்போர்ட் இருக்க வேண்டாம். சவுதி அரேபியாவுக்கான செல்லுபடி இ விசா மற்றும் எதிர்கால சர்வதேச பயணத்தை பரிந்துரைக்கும் சான்று, உங்கள் தங்குமிடத்தின் சவுதி அரேபியா முகவரி போன்ற ஆவணங்கள் இருந்தால் போதும். எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் கேஷ் பேக்கேஜ் சலுகை வியாழக்கிழமை மட்டுமே செல்லுபடியாகும். மாஸ்டர் கார்டுடன் பெரும்பாலும் சாஸ்கோ, ராம்கோ எரிபொருள் நிலைய மாஸ்டர் கார்டை ஏற்றுக்கொள்கின்றது. அல்ட்ரிஸ் கீழே கொடுக்கப்பட்டுள்ள, அதாவது லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். அந்த பரிந்துரை இணைப்பை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆப்ஸை நீங்கள் பதிவிறக்கம் செய்யலாம். உங்கள் முதல் பரிவர்த்தனையின் பிறகு உங்கள் பணப்பையில் பத்து ரியாலை பெறலாம். பரிந்துரைக்குரிய குறியீடும் இருக்கின்றது, நாலு H O A two zero. அதற்குரிய விளக்கங்களையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். இந்த ஆப்ஸை யாராவது பயன்படுத்தி கொண்டிருக்கும் உறவுகள் இருந்தால் அதையும் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.